டிசைனில் கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் அது. ஸோ ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும் உங்களுக்கு. கீழே வரும் எயிட்டி கவுண்ட்டு நிறைய கலெக்ஷன் வருது. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது. இது எல்லாமே பியூர் காட்டன் தான். ப்ளைனில் காப்பர் பார்டர் வரும். இந்த மாதிரி ரெண்டு சைடு உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் வரும்.
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு சூப்பர் வீடியோ, தரமான வீடியோ உங்களுக்காக வரப்போகுதுங்க. தீபாவளிக்கு நிறைய பேர் வந்து நாட்டு சேலை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அதே மாதிரி காட்டனில் ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு விருப்பப்படுவீங்க. பெரியவங்களுக்கு எடுத்து கொடுப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே ப்ரீ தீபாவளி கலெக்ஷனாக ஸ்பெஷலாக நம்ம மதுரையில் ப்ரொடக்ஷன் ரேட்டுக்கு A to Z cotton item sixty count, eighty count, hundred count இது எல்லாமே தரமான ஐட்டமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஷாப்புக்கு நம்ம வந்தாச்சு. நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய கேஎம் சாரீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். கேஎம் சாரீஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரை villakuthoon நேராக வந்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்கும். ஹோட்டலுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் சந்துக்குள்ளே, எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் அருளானந்த ஹோட்டல் சந்து இருக்கும். அந்த சந்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சதுமே கேஎம் சாரீஸோட எல்லா செக்ஷன்ஸும் அப்படியே வரிசையாக அந்த ஏரியாவே இவங்க கடையாக தான் இருக்கும். கேஎம் சாரீஸில் இப்போ நம்ம எந்த செக்ஷனில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காட்டன் செக்ஷனில் இருக்கோம். எல்லா ஹோல்சேல் கடையிலையுமே எல்லா செக்ஷனுமே இருக்கும். ஒரே ஃப்ளோரில் ஒவ்வொன்றா அங்கங்கே வச்சுருப்பாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காட்டனுக்குன்னு கடல் மாதிரி வச்சுருக்காங்க. காட்டன் கடல் அப்படின்னே சொல்லலாம். இங்கே வந்து ஸ்பெஷலே கேஎம் சாரீஸோட காட்டன் வெரைட்டிஸ் அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த கைலி ஐட்டம்ஸ், காட்டன் செக்ஷனில் இருக்கக்கூடிய போர்வை ஐட்டம்ஸ் எல்லாமே தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்தையுமே வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குது மேடம்.
ஓகே,
ஸோ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ்னே பிரத்யேகமாக ஒரு தனி செக்ஷனே வச்சிருக்கோம். ஸோ இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் காட்டன் கலெக்ஷன் தான். So Madurai Sungudi cotton, Karaikudi Chettinad cotton, Aruppukottai cotton, Erode cotton, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவை காட்டன், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான காட்டன் சாரீஸும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் பேசிக் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை சுங்குடி காட்டன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
டூ எயிட்டி ருபீஸ், நல்ல குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டி,
டூ எயிட்டிக்கு தான். சூப்பரான ஒரு குவாலிட்டி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் இது.
சூப்பருங்க.
ஏன்னா உங்களுக்கு சிங்கிள் சைடு தான் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, டபுள் சைடு வந்து விலை கூடுனதுன்னு சொல்லுவாங்க. நம்ம டபுள் சைடு வந்து கம்மியான ரேட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
ஸோ டூ எயிட்டிக்கு நம்ம ஸ்டார்டிங் ரேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சுங்கடி பாந்தினி, இது ஆல் டைம் ஃபேவரேட் சொல்லலாம்.
ஓகே,
சுங்குடி பாந்தினி சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. அதில் வந்து உங்களுக்கு அமலா பேட்கரன்னு சொல்லுவாங்க இது.
ம்
ஸோ இது ஒரு பேட்டர்ன் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுங்கடியில் ஜரி பார்டர் இல்லாமல் வேணும்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ஸோ ஜரி பார்டர் இல்லாமல் உங்களுக்கு இதில் நிறைய வெரைட்டிஸ், ஆமாம் கான்ட்ராஸ்ட்டாக வரும்.
கான்ட்ராஸ்ட் பார்டர்.
இது வந்து பாந்தினி டிசைன் கொடுத்தது, பாந்தினி பிரிண்டட் டைப் இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோரல் டிசைனும் நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
இந்த மாதிரி கிராஸ் டிசைன், ஃப்ளோரல் டிசைன் நிறையா வந்து இந்த மாதிரி ஜரி பார்டர்லாம் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். த்ரீ செவன்ட்டி கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி கவுண்ட்டில் கிடைக்கும் இந்த பேட்டர்ன் எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆமாம் பாந்தினியில் வித்து ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீஸ் இது, டை அண்ட் டை டிசைனில்.
இதுவே நானூறுரூவா ப்ளஸ் ரேஞ்ச் சொல்லுவாங்க. ப்ளவுஸ் என்ன நான் சொல்கிறீங்க?
ஆமாம், இதெல்லாம் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. நிறைய கலர்ஸ் இருக்குது இதில் உங்களுக்கு மேலே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதே பாந்தினியில் உங்களுக்கு மல்மல் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, செமையாக இருக்கு.
ஸோ அந்த பாந்தினியில் மல்மல் ஃபினிஷில் உங்களுக்கு ஆமாம் பிரிண்டடில் உங்களுக்கு வரும்.
கான்ட்ராஸ்ட்டு ஒயிட் பேஸில்
ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான், நானூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் மல்மல் ஃபினிஷிங்லேயே. அது மட்டும் இல்லைங்க, கலம்கரி டிசைன் நிறையா இருக்குது. பூனம் ஜரி பார்டரில் கலம்கரி பார்டர். இது வந்து நிறையா பேட்டர்ன் இருக்குது. இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு டிசைன் பேட்டர்ன்.
பார்டர் டிசைன் எக்கச்சக்கமாக இருக்கும் போலயே.
ஆமாம், மாறிக்கிட்டே உங்களுக்கு வரும்.
ஓகே,
அதே மாதிரி இது ஒரு பேட்டர்ன்.
சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸு?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
கவுண்ட்டு கூட உள்ளது உங்களுக்கு. இதே பேட்டர்னில் கம்மியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா கவுண்ட் கூட உள்ளது. ஸோ ஜரியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும்.
நல்லா பட்டு ஜரி மாதிரி இருக்கு.
ஆமாம், ஸோ கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் அது உங்களுக்கு.
வாவ், செம்ம சேலைங்க.
ஸோ கான்ட்ராஸ்ட் முந்தியில் முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தியாக வந்துடும் உங்களுக்கு.
ம், கோடு கோடாக போட்டிருக்கு.
ம் ஆமாம்.
அதாங்க சீர்முந்தி. செம்மையாக இருக்குது பாருங்க.
ஸோ கான்ட்ராஸ்ட் பார்டரே வந்துடும். இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது.
இது ஃபுல்லாக அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸு பார்டருமே மாறி மாறி வருங்க உங்களுக்கு.
ஆமாம். ஆ ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது சுங்கடியிலே வேல்தாரி காட்டன் சொல்கிறது உங்களுக்கு.
ஓகே,
இதுவுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு சைடுமே டபுள் சைட் பார்டர் உங்களுக்கு.
செம்மையாக இருக்கேண்ணா. ம்,
ஸோ இது முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
இதெல்லாம் கட்டும் போது அல்டிமேட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்களா?
சூப்பராக இருக்கும். ஸோ பட்டு சேலை தோற்றுரும் அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது.
ம், வேறு லெவல்.
ஸோ இது எல்லாமே சுங்கடி பேட்டர்ன் தான் இது.
ஓகே
ஸோ இந்த சுங்கடியிலே ரெகுலர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பார்டர் வரும், ஜெரி செக்குடு வரும். இது எல்லாமே ரெகுலராக வரக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது.
ஓகே
இது லாங் பார்டரில் உங்களுக்கு ப்ளைனில் லாங் பார்டர், இது ஒரு பேட்டர்ன்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே சுங்கடியில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கோ எல்லாமே நம்ம கடையில் வச்சுருக்கோம். ஸோ பார்க்குறீங்க, இது எல்லாமே சுங்கடி கலெக்ஷன் தான்.
ஓகே, இப்படிலாம் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஆமாம்,
அப்போ கண்ணை மூடி நம்ம வந்தோம்னா நூற்றுக்கணக்கான டிசைன் பார்க்கலாம்.
கண்டிப்பாக இன்னும் நிறையா இருக்குது. ஸோ நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா பப்பாளி காட்டன்.
ஓகே
எப்போவுமே நம்ம கேஎம் சீரீஸில் இந்த சாஃப்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய பப்பாளி காட்டன் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது கான்ட்ராஸ்ட் ஃபினிஷிங்கோட வருது உங்களுக்கு. செல்ஃப் டிசைன் கான்ட்ராஸ்ட் நிறையா வரும்.
ஓகே, எப்போதும் இருக்கிறத விட டிசைன் நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க.
நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. ஆமாம். ஸோ இது ஒரு டிசைனு. அதிலே பார்த்தீங்கன்னா இது போச்சம்பள்ளி டிசைன்.
ஓகே, பப்பாளியில் டிசைன் நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க.
இது எல்லாமே பப்பாளி காட்டன். ஆமாம்.
அடேங்கப்பா. ம்,
ஸோ இது வந்து வித் ப்ளவுஸ் வரும், வித்தவுட் ப்ளவுஸ் வரும். ரெண்டு பேட்டர்னுமே வரும் உங்களுக்கு ஒரு.
வித் ப்ளவுஸு வித்தவுட் ப்ளவுஸு எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும்?
ஆ ஸோ இது பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி கொடுத்துட்ருக்கோம் without blouse.
okay,
With blouse வரும்போது ஃபோர் டுவெண்ட்டி வரும் உங்களுக்கு, நானூற்றி இருபது. ஸோ அதே மாதிரி வேக்ஸ் ஃபினிஷிங்கில் ஹண்ட்ரட் கவுண்ட்டில் வேக்ஸ் ஃபினிஷிங்கில் வித் ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன் இது.
சூப்பராக இருக்குது சார்.
ஸோ இது வந்து ஜிக்ஸாக் டிசைன்.
ம்,
இதில் மூணு டைப் வரும் உங்களுக்கு. ஐஸ் கியூப் மாடல் இது, அதுலேயே இது வித் ப்ளவுஸோட.
ஓகே
அதே மாதிரி டைமண்ட் டிசைன் சொல்கிறது. இதுலேயே உங்களுக்கு மூணு டைப் ஆஃப் டிசைன்ஸ் வருது. இது டைமண்ட் டிசைன் சொல்கிறது.
ஓகே, வே
இது எல்லாமே வேக்ஸ் ஃபினிஷிங்கில் ஹண்ட்ரட் கவுண்ட்டில் வரக்கூடிய சாரீஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிச்ச சாரின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ம்
அடையார் ஃபேன்சி, அடையார் பார்டரில் அள்ளி தெளிச்சது ஸ்ப்ரே டிசைன் இது.
ம்,
ஸோ இதெல்லாம் வந்து அறநூற்றி பத்துக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இதெல்லாம்
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. இது அறநூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அறநூற்றி பத்து ரூபாய்க்கு ஹண்ட்ரட் கவுன்னா நம்ப முடியாத விலை தாங்க.
ஆ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே நீங்கள் கலர் பார்க்குறீங்க, எல்லாமே கேட்சியான கலர் தான் உங்களுக்கு.
ஓகே
ஸோ நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணாலும் சரி, கடையில் வச்சுருந்தாலும் சரி, சேல் பண்ணுறதுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஓஎஸ் வேக்ஸ் ஃபினிஷில் வரக்கூடிய ஒரு சுங்குடி காட்டன். இது இது கவுண்ட்டு கூட உள்ளது உங்களுக்கு.
ஓகே, தரமாக இருக்கு.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தி தான் உங்களுக்கு.
செம்ம, வேறு லெவலில் இருக்கு. Wow, nice.
So இதுலேயுமே எல்லா கலருமே கேட்சியான கலர் தான். எந்த கலருமே நீங்கள் வந்து கலர் சரியில்லைன்னு சொல்லவே முடியாது.
Okay,
அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு எல்லோ பார்டர் இது.
wow wow.
அதே மாதிரி இதில் பிங்க் பார்டரோட உங்களுக்கு வரும். கா இது வந்து காஃபி ப்ரௌன்,
ஓகே, சூப்பராக இருக்குது. எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது.
இது வந்து கரும்பச்சையில் எல்லோ பார்டரு.
ம்
ஸோ இது வந்து மூணு டைப்பாக போகிறது உங்களுக்கு. சிங்கிள் புள்ளி, அதே மாதிரி மூணு புள்ளி, ஒத்த புள்ளின்னு சொல்லிட்டு மூணு டைப் வருது உங்களுக்கு.
ம்
இதில் இது வந்து பிங்க் பாருங்கள்.
ஓகே, மூணு புள்ளி இது.
ஆமாம், இது மூணு புள்ளியில் வரும்.
ஓகே ஓகே
இது ஒத்த புள்ளி, இது வந்து வேக்ஸ்லேயே வர்றது இது.
ஓகே.
ஸோ இது எல்லாமே வேக்ஸில் தான், பிரிண்ட் கிடையவே கிடையாது.
ம்
ஸோ இந்த ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு போகவே போகாது, கடைசி வரைக்கும் அப்படி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்கி டிசைனில் பட்ஜெட்டில் வரக்கூடிய ஒரு சாரீஸ் இது.
ம்
இது பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எழுபதுக்கு வித் ப்ளவுஸோடய கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நானூற்றி எழுபது ரூபா தானா?
ம் ஸோ இது இது வந்து கல்கி டிசைனில் புட்டா பிரிண்டட் போட்டது உங்களுக்கு.
சூப்பருங்க. இப்போ இவ்வளோ காட்டன் வெரைட்டி பயங்கரமாக இருக்குது.
ஸோ இது எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கு, நல்லா சேல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இது பாருங்கள், இது முந்தி, இது இது முந்தி டிசைன்.
வாவ்.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாகவே வந்துடும், ரன்னிங் ப்ளவுஸாகவே வந்துடும் உங்களுக்கு. இது ப்ளவுஸ் பகுதி.
ம்
கைக்கு வந்து உங்களுக்கு அந்த புட்டா வந்துடும், அந்த பிரிண்டட் வந்துடும்.
ஓ, செம்மங்க. சேலையெல்லாம் கட்டினீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
ஸோ இது வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸில் வரனால எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கட்டிக்கலாம் அது. இந்த மாதிரி சாரீஸ் வந்தவங்க.
ஓகே,
ஸோ இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க பிங்க்கு,
சூப்பர் கலருங்க. டொமேட்டோ பிங்க்,
இந்த மாதிரி பிங்க்கு, இது ஒரு ஆமாம் லாவெண்டரு உங்களுக்கு டார்க் பார்டர் கொடுத்துருவாங்க.
லாவெண்டர்,
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிஸ்கட் கலர்.
தரமாக இருக்கு.
இதில் வந்து கலம்கரி ஸ்டைலில் வரும் உங்களுக்கு, ராதாகிருஷ்ணா அந்த மாதிரி வரும்.
ம் கிருஷ்ண ஜெயந்திக்கு போட்டிருந்தா அள்ளி இருப்பாங்க மக்கள்.
இது எல்லாமே சூப்பரானது.
ஓகே
ப்ளூ சாரீ நிறைய கலர் இருக்குது இதில் உங்களுக்கு. ஒரு ரெட்டு.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வெறும் ஃபோர் செவன்ட்டி தான் உங்களுக்கு. அடுத்து வேக்ஸ் ஃபினிஷிங்லேயுமே நிறையா இருக்குது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கவுண்ட்டில் பாந்தினி, நார்மல் பாந்தினி உங்களுக்கு லோ ரேஞ்சில் காமிச்சேன். இது வித் ப்ளவுஸோட ஹண்ட்ரட் கவுண்ட்டில் வரக்கூடிய சாரீஸ் இது.
Hundred count.
ஆ ஸோ ரொம்பவே சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல்.
ம் செம்மையாக இருக்குது.
நீங்களே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்லா சாஃப்டான ஃபினிஷிங் உங்களுக்கு.
அது ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது. வாவ்,
ஹண்ட்ரட் கவுண்ட்டில் ஃபைவ் செவன்ட்டிலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்.
ஹண்ட்ரட் கவுண்ட் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குறீங்க, நம்பவே முடியல.
கண்டிப்பாக இது எல்லாமே சூப்பராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை காட்டன் இந்த சைடு எல்லாமே உங்களுக்கு.
ம்
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி நாற்பதுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அருப்புக்கோட்டை முந்நூற்றி நாற்பது தான்.
ஆ ஸ்டார்டிங்லேருந்தே.
Okay
so இந்த குவாலிட்டி வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டி. இதோட லோ ரேஞ்சு கிடைக்கும் உங்களுக்கு. டூ நைன்ட்டிலேருந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம்.
okay
so அந்த அதை விட இது first quality.
okay, best quality.
ஆமாம், அதனால் வந்து ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பதுலேருந்து கிடைக்கும். அதுலேயுமே வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் கோபுர பார்ட்ரு, இது ஒரு பேட்டர்ன் இது.
ஓகே, சூப்பருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கட்டம், ரோலெக்ஸ் கட்டம் இது.
ம்.
இதுவும் ஃபோர் டுவெண்ட்டி தான்.
வா.
சுங்கடி ஜரி செக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ அருப்புக்கோட்டை கட்டம்ல ரோலெக்ஸ் கட்டமாக போட்டிருக்காங்க.
Okay, super.
இது பார்டர் காப்பர் பார்டர் உங்களுக்கு செக்குடுலையே. இது ரிப்பன் கோபுரம்னு சொல்கிறது.
ஓகே.
ரிப்பன் கட்டத்துலேயே ரிப்பன் கோபுர பார்டரு.
ம்.
ஸோ மோஸ்ட்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டிலேருந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே நிறைய கலெக்ஷன் இருக்குது அருப்புக்கோட்டையிலுமே. செக்குடு டைப்பும் வரும் உங்களுக்கு.
ம்.
இதெல்லாம் செக்குடு பார்த்தீங்கன்னா.
ஓ, சூப்பர் கலர் செம. ம்.
ஸோ எல்லா வகையான காட்டன்ஸ் நம்மகிட்ட இருக்குது இது எல்லாமே. ஸோ அடுத்து இந்த பக்கத்து வந்து பூரா செட்டிநாடு காட்டன் தான் உங்களுக்கு.
Okay
so இதில் ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பதுலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம் ஃபார்ட்டி கவுண்ட் சாரீஸ். அது ஒன்று காமிக்கிறேன். ஸோ இங்கிட்ட எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன்.
okay
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி கவுண்ட்லேருந்து ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
okay.
So இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஃபார்ட்டி கவுண்ட்டில் செக்கடில் பாலுமலும் கட்டம் உங்களுக்கு.
Super. Okay
so இதுலேயுமே சிக்ஸ்டி கவுண்ட்டு, சிக்ஸ்டி எயிட்டியில் வரும், எயிட்டி கவுண்ட்டு நிறைய கலெக்ஷன் வருது. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது.
okay
அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு கட்டம், லுங்கி செக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு நூல் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். கலர்ஸ் நிறையா இருக்குது இதில். அடுத்து இது ஒரு பேட்டர்ன், இது வர்ஷினி கட்டன் சொல்கிறது உங்களுக்கு. இது எல்லாமே பியூர் காட்டன் தான்.
okay
so இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கீழேயுமே வந்து இந்த கோபுர த்ரெட் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு.
okay.
Layer மூணு லேயர் கொடுத்துருவாங்க, மேலே கீழே ஒரு மூணு லேயர் கொடுத்துருவாங்க.
சூப்பராக இருக்கு.
அந்த செக்கில் வரும். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாபி கட்டன் சொல்கிறது, மினி செக்குடு இது.
ஓகே.
ஸோ இதுலேயுமே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. இது ஒரு பேட்டர்ன் இது ஐநூற்றம்பதுலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன், பியூர் காட்டனில் காப்பர் பார்டர் உங்களுக்கு.
ம்.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது, லைட் அண்ட் டார்க்கு.
செம்ம கலரு, செம்ம டிசைன். மயிலை பாருங்க.
இது அதுலேயே புட்டா வரும் உங்களுக்கு, டபுள் பார்டர் கட்டம் புட்டா.
கோல்டன்.
இது ஒரு பேட்டர்ன் இது.
ம். என்ன ப்ரைஸு?
ஸோ இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி செக்குடு வர்றது உங்களுக்கு வந்து ஐநூற்றி அறுபதுலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா இது எல்லாமே நூல் புட்டா உங்களுக்கு.
ம். எத்தனை count?
so double power கட்டம். இது சிக்ஸ்டி கவுண்ட்டு.
Sixty count.
ஆ இது எல்லாமே. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ப்ளைன். இது விஸ்வாசம் ப்ளைன் சொல்கிறது உங்களுக்கு.
ம். ஓகே.
ப்ளைனில் காப்பர் பார்டர் ஒர்க்கு.
ம்.
இதுலேயும் கலர்ஸ் நிறைய கான்ட்ராஸ்ட்டாக தான் உங்களுக்கு வரும். ஸோ இது பேட்டர்ன் நிறையா இருக்குது. அதுலேயுமே ஆமாம் சில்வர் ஒர்க்கும் வரும் உங்களுக்கு.
ஓட்டே வந்துருச்சு, இன்னும் விசுவாசம் போயிட்டு தான் இருக்கா?
சில்வர் பார்டரும் கிடைக்கும், காப்பர்லேயும் கிடைக்கும்.
ஓகே.
ப்ளைனில் இது இது எல்லாமே ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் கிடைக்கும்.
டிசைன் சூப்பராக இருக்குங்க.
அடுத்து எப்போவுமே ஆல் டைம் ஃபேவர் பண்ணால் பிக் கோபுரம். இந்த கோபுரம் பார்டர் நல்லா போயிட்டுருக்கும். ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன் இது. இதில் நிறைய பார்டர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது, கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே வெறும் ஐநூற்றி நாற்பதுலேருந்து கொடுத்துட்ருக்கோம் இது எல்லாமே.
செம்மையாக இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிளைன் சாரீஸு, செட்டிநாடு பிளைன்.
இந்த மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் அந்த நிறைய படங்களில் இந்த மாதிரி பியூர் காட்டன் சாரீஸ் தான் உங்களுக்கு நிறைய இது பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா.
இப்போ அந்த ரீஸ் ஆமாம், இப்போ ரீசெண்டாக அந்த வாழை படத்தில் கூட இந்த மாதிரி சாரீஸ் தான் அந்த டீச்சரே உடுத்திருப்பாங்க.
சீரியல்ஸ்லேயும் இதை தான் போடுறாங்க ஃபுல்லாக. ஓகே
ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. ப்ளைனில் உங்களுக்கு செட்டிநாடு ப்ளைன்னு சொல்லிட்டு ப்ளைனில் வந்து காப்பர் பார்டரோட வரும்.
ஓகே
ஸோ இதில் வந்து செல்ஃப் பார்டர் ரெண்டு கலர் ரெண்டு சைடு ஒரே பார்டராகவும் வரும். இல்லை கங்கா ஜமுனான்னு சொல்லிட்டு டபுள் சைடு பார்டராகவும் வரும் உங்களுக்கு.
ஓகே. மேலே ஒரு பார்டர், கீழே ஒரு பார்டர்.
ஆமாம், இந்த இது பார்க்குறீங்க க்ரீன் ஒன்று, இது சென்ட்ரு, இந்த மாதிரி ரெண்டு சைடு உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டராக வரும்.
ம். ஓ சூப்பர்.
இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த காட்டன்ஸு. அடுத்து இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்டர்.
ம்.
இது மோஸ்ட்லி இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு சில்க் காட்டனில் தான் போடுவாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி கீழே இது வந்து பியூர் காட்டனில் ஒரு சாண்டல் பேஸில் சாண்டல் பிங்க்கு.
ஓ சூப்பருங்க. நானே இப்போ அதான் கேட்க வந்தேன், என்னங்க சில்க் காட்டன் நல்லா ஆர்ட் சில்க் மாதிரி இருக்கேன்.
ம் இது எல்லாமே பியூர் காட்டன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
அதில் செக்குடு கூட இருக்கும்.
ஆ செக்குடு வரும். இது வந்து சுங்கடி கட்டம். இந்த கட்டம் பார்த்தீங்கன்னா சுங்கடியில் பார்த்துருப்போம் நம்ம ஜெரி செக்குடு.
ஓகே.
இது வந்து செட்டிநாடு க காட்டன் நூல் காட்டனில் போட்டுருவாங்க ஜெரி செக்குடு.
சூப்பர் சூப்பர். ம் ம்.
இது எல்லாமே லைட்டு டார்க்கு ரெண்டு டபுள் சைடு பார்டர் வந்துடும்.
வேறு லெவலில் இருக்கு.
மோஸ்ட்லி அன்னம் பார்டர் தான் உங்களுக்கு வரும் இது எல்லாமே.
Okay. Colours?
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. டார்க்கு லைட்டு
ம்.
இந்த க்ரீன்லாம் வரும் இந்த மாதிரி.
ஓகே
ஸோ கலர்ஸ் எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான். அடுத்து இது பார்த்தீங்கன்னா வானவல் டிசைன் சொல்லிட்டு உங்களுக்கு அது மேலங்களையும் போய்ட்டு மிடில்லையும் வந்துடும் உங்களுக்கு ப்ளைனில்.
okay okay
இது வந்து ஃபேன்சி கலெக்ஷன், டீசெண்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பதுலேருந்து கொடுத்துட்ருக்கோம், five thirty தான்.
okay
அடுத்து இது இந்த கட்டம் பார்த்தீங்கன்னா பொம்மி கட்டம் சொல்கிறது.
okay
உங்களுக்கு காப்பர் டாம் கட்டத்தில் பார்த்தோம், அதே காப்பர் போடுற மினி கட்டம்.
okay.
So இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே அறுபதுக்கு எண்பது அறுபது கவுண்ட் இந்த மாதிரி வரனால உங்களுக்கு ஸ்டார்டிங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
இல்லை இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது இல்லை.
ஃபுல்லாக கலர்ஸுங்களா?
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காம்பினேஷன் மெஹந்தி காட்டன் சொல்கிறது. இது பாருங்கள், இதில் கீழே ப்ளைனாக இருக்கும், மேலே பார்டர் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா லேயர் வந்து மேலே கீழே மூணு, மிடில் பார்த்து இந்த மாதிரி லேயர் வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான், எதுவுமே ஜரி கிடையாது. இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. அஞ்சரை மீட்டர் சாரீஸ் மட்டும் தான் வருது. இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவா ரேஞ்சிலேருந்து வரும்.
ஓ சூப்பருங்க.
ஸோ அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டாங்கி சேலை.
ம்.
இதில் ப்ளைனு செக்குடு வாழைத்தார் கட்டம் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இலக்கரை மணிக்கரை அந்த மாதிரி அன்னக்கரை ஒரு மூணு கரை வரும் இதில். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. இதில் செக்குடுனா செக்குடு காமி, இது செக்குடு வரும் இந்த மாதிரி. இது எல்லாமே செக்குடு மணிக்கரை வச்சு உங்களுக்கு செக்குடு வந்துடும்.
அதே மாதிரி உங்களுக்கு மினி செக்குடு வரும் இதில், மினி செக்குடு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கோவை காட்டனுங்கிறது, எம்போஸ் காட்டன் சொல்லுவாங்க, கோவை காட்டன் சொல்லுவாங்க.
கோவை காட்டன். ஓ, சூப்பராக இருக்குது. இதை தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
இது வந்து நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், வித்து ப்ளவுஸோடு வரும்.
செமையாக இருக்குது. நல்லா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாரீ எடுத்து ஒரு கிஃப்ட் டைப் எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
சூப்பராக இருக்கும், நல்லா ராயல் லுக்கு கிடக்கும் உங்களுக்கு.
ஓகே, செம்ம ராயல் லுக்கு கிடைக்கும் போலயே.
இது வந்து இதுதான் முந்தி பகுதி உங்களுக்கு. ஸோ ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும் உங்களுக்கு. டிசைன் இல்லை dark shirt light shirt உங்களுக்கு ரெண்டு பேட்டர்னுமே கிடைக்கும் உங்களுக்கு.
okay,
இல்லை ஷர்ட் பார்த்துருப்பீங்க.
ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் இருக்குமோ?
ஆ, இது எல்லாமே
தரமாக இருக்கே, பூராமே சூப்பராக இருக்குங்க.
மஸ்டர்ட் கலரு, எல்லா கலரும் நல்லாயிருக்கும். இதில் நிறைய கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. பேல் பேல் வந்துட்டு போயிட்டே இருக்கும்.
ஓகே,
ஸோ எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது எல்லாமே.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அறநூற்றி தொண்ணூறு தான் அது.
அறநூற்றி தொண்ணூறுபா. நைஸ், சூப்பராக இருக்கு. எடுத்துகிட்டு போனால் எவ்வளோக்கு விற்கலாம் அவங்க?
இப்போ நீங்கள் ரீட்டைல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரை கொடுத்துட்ருக்காங்க.
ஓ, சூப்பர்.
ஸோ நீங்கள் வாங்கி நம்மகிட்ட வாங்கி சேல் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன். நம்ம கஸ்டமரை சொல்கிறது என்ன, நீங்கள் வந்து ரீட்டைல் ப்ரைஸை கம்பேர் பண்ணாதீங்க, பெரிய ஷாப்பை கம்பேர் பண்ணாதீங்க. வீட்டில் வச்சு பண்ணுறவங்க அதோட கம்மியாக கொடுத்தா தான் உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் பண்ணுற தப்பு, வாங்குற ரேட்டுக்கு அப்படியே டபுளாக வச்சிடுறாங்க.
ம்
அப்படி செய்யாதீங்க நாங்கள் பல தடவை பல கஸ்டமர்கிட்ட சொல்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்டாக் ஆச்சு விற்க மாட்டேங்குன்னு சொல்லும்போது இன்றைக்கி எல்லாருக்குமே எல்லா விஷயங்கள் தெரியும். அப்படிங்கிறனால கரெக்டான மார்ஜின் வச்சு இது பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம் நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டனில் வித்து ப்ளவுஸோட வரும்.
ம்
இது புட்டா உங்களுக்கு வர்றது.
ஓ, சூப்பர்.
இதெல்லாம் எயிட்டி கவுண்டில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதில் உங்களுக்கு வந்து ப்ளைன்லேயும் வரும், இது புட்டா வரும், ப்ளைன் வரும். ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூறு வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அறநூற்றி தொண்ணூறுலேருந்து எண்ணூற்றி அறுபது வரை உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே எயிட்டி கவுண்ட் கலெக்ஷன் இது. அதிலே செக்குடு பார்ட்ரு, இது பார்த்தீங்கன்னா செக்குடு பார்ட்ரு உங்களுக்கு
செம்மையாக இருக்கே.
ப்ளைனில் செக்குடு பார்ட்ரு மேலே இங்கேயும். இது வித்து ப்ளவுஸோடு வரும் உங்களுக்கு. செட்டிநாடு காட்டன்லேயே சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இது பாருங்கள், முந்தி வந்து சீர் முந்தியாக வந்துடும்.
வாவ்,
இது முந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டிடுவாங்க இந்த மாதிரி.
அருமையாக இருக்குது சார்.
முந்தி சீர் முந்தி தான் உங்களுக்கு.
ஓகே
ஸோ நல்ல லைட் வெயிட் சாரீஸ் இது. எயிட்டி கவுண்ட்டில் வரும் உங்களுக்கு செட்டிநாடு காட்டன். ஸோ காட்டனில் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. டேரெக்டாக அந்த பக்கமும் நிறைய நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த ஒரு செக்ஷன்லேயே கைலிலேருந்து வேஷ்டிலேருந்து சாமி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது.
ஓகே, கைலி வேஸ்ட்லாம் என்ன ப்ரைஸ்?
எல்லாமே உங்களுக்கு கைலிலாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸ்டிச் பண்ண கைலி செவன்ட்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
Okay, seventy rupees. மூணு நல்லா.
பிராண்டடில் உங்களுக்கு நண்டு நாய கொள்ளாமல் அந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. அதான் வேஷ்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஐம்பத்தஞ்சு ரூபா. எட்டு முழமா?
வேஷ்டி கலெக்ஷன் நாலு மூலம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு, எட்டு மூலம் தொண்ணூறுவாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
நாலு முழம்.
அது இல்லாமல் உங்களுக்கு பிராண்டட் வேணும்னா உதயம் பிராண்டும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஓகே
அது மட்டும் இல்லை, கர்ச்சீஃப் வேஷ்டி உங்களுக்கு வேஷ்டி பார்த்துட்டீங்க, டவல் கர்ச்சீஃப்லேருந்து மேட்டு வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. பெட்ஷீட் கலெக்ஷன் என்ன வேணும் எல்லாமே இருக்குது.
ஓகே,
ஸோ ஒரு ஷாப்பு, ஒரு ஃபேமிலி ஷாப்புக்கு தேவையான எல்லா கலெக்ஷனுமே ஒரே இடத்துல கிடைக்கும்.
டவலு எவ்வளோ ரேட்லேருந்து கிடைக்குது கவர்லாம்
ஆ டவல்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா, அதாவது நாலு துண்டு எழுபத்தஞ்சு ரூபா.
நாலு துண்டு எழுபத்தஞ்சு ரூபா. இப்போ தீபாவளிக்கு வாங்கி விற்கிறதுக்கு நல்லா
ம் அப்போ ஒரு டவல் பார்த்தீங்கன்னா ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டவல் ஒரு டவலோட ரேட்டே பதினெட்டு ரூபா தான் விழுகும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ நாலு துண்டு சேர்ந்தது வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
இதை வாங்கிட்டு போய் அவங்க நூறுரூவாய்க்கு ஈஸியாக விற்றுடலாம்.
கண்டிப்பாக தாராளமாக நல்லா சேல்ஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
ரோட் சைடு இந்த தீபாவளி வியாபாரத்துக்கு நல்லா இருக்கும். ஓகே.
அது மட்டும் இல்லை, இப்போ தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் காம்ப்ளிமெண்ட்டாக நிறைய கொடுக்குறதுக்கு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
பிராண்டடே நம்ம கொடுத்துட்ருக்கோம் உதயத்தில்.
உதயம்
இந்த மாதிரி செட்டு இது.
பேண்ட்டு செட்டு சட்டை துணி ரெண்டே காலா ரெண்டரையா?
ஆமாம், இதில் வந்து இது உங்களுக்கு ரெண்டரை மீட்டர் ஃபுல் ஹேண்ட் தைக்கிற அளவுக்கு வந்துடும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைன் ப்ளைன் வரும், செக்குடு வரும், பிரிண்டட் வரும், மூணு டைப் வருது.
ஓகே.
இது ப்ளைன் இது.
ஆ எவ்வளோங்க வருது ரேட்டு?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபா தான் உங்களுக்கு.
ஓகே. அதிலே செல்ஃப் டிசைனும் இருக்குது.
நல்ல ஒரு ஆமாம், இது வந்து பிரிண்டட் ஷர்ட்டுன்னு சொல்கிறது.
ம் ஓகே.
நிறைய டிசைன் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி.
கிஃப்ட்டு கொடுக்குறவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆ கண்டிப்பாக.
ஓகே. போர்வை ஐட்டம்ஸ்லாம் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? என்ன போர்வை?
போகிற பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு எழுபது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓகே. இது எழுபது ரூபாங்களா?
வெறும் எழுபது ரூபா single bedsheet, single piece, single bedsheet எழுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட இருக்குது.
ரெண்டு பீஸா ஒரு பீஸா? Single bedsheet. Okay. Quality நல்லா இருக்குங்களா?
எழுபது வந்து குவாலிட்டியான பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் பெட்ஷீட்டு, இது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே. சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது.
இருபது.
ஓகே.
ஸோ இதுலேயுமே உங்களுக்கு இன்னும் கம்மியானா வெயிட் கோவிந்தராஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் அனுசரித்து தான் உங்களுக்கு ரேட்டே வரும். உங்களுக்கு குவாலிட்டி வெயிட்டு. ஸோ நம்மகிட்ட உள்ளது பெஸ்ட் குவாலிட்டியாக நம்ம வச்சுருப்போம். இது டூ டுவெண்ட்டிலேருந்து உங்களுக்கு வருது. ஸோ கர்ச்சிப்லாம் பார்த்தீங்கன்னா டசனே வெறும் தொண்ணூறுபா.
ஓகே.
லேடிஸ் கர்ச்சிப் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டு ரூபா, ஐம்பது ரூபா, அந்த மாதிரி எல்லாமே டசன் பன்னெண்டு பன்னெண்டு பீஸ் உள்ளது.
இது பூரா கர்ச்சீஃப்.
ஆ காட்டன் கர்ச்சிப்பாக இருக்கட்டும் உங்களுக்கு செக்குடு சாஃப்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் சாஃப்டாக வரக்கூடிய இது.
ம் ஓகே. ம்
ஸோ நிறைய டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்.
ம்
அதே மாதிரி தலானி வர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டசனு இதெல்லாம் குவாலிட்டி இருக்குது.
ஓகே.
நல்லா பெரிய சைஸ் தலானி உரை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டசனே நானூறுரூவா தான் உங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது ஆவரேஜாக முப்பத்தி மூணு ரூபா தான் உங்களுக்கு ஒரு பீஸு.
ஓ சூப்பருங்க. ம்
ஸோ மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்குங்க இது.
வேறு லெவலு.
அதே மாதிரி உங்களுக்கு மெத்த விரிப்பு,
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது உண்மையிலே.
இதெல்லாம் மெத்த விரிப்பு உங்களுக்கு.
ம்
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கவரோடு வந்துடும்.
ம் ஓகே.
வேறு இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
டூ எயிட்டி தான்.
ஆமாம், நல்ல ஒரு கேட்லாக் குவாலிட்டியான.
ம் இது மொத்தமாக ஹோல்சேலாக எடுத்து
ஆமாம், இது எல்லாமே ஹோல்சேல் தான். ஏன்னா நீங்கள் பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே சிங்கிள் பீஸ் எதுவுமே எடுக்க முடியாது.
ஓகே. ரோட் சைடு சேலுக்கு இது சூப்பராக இருக்குங்க.
ஆ ஸோ இந்த இப்போ நான் காமிச்ச எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுக்க முடியாது. எல்லாமே ஹோல்சேலில் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம KM sarees ஒரு மொத்த வியாபார கடை. ஸோ நான் காமிச்ச எல்லா சாரீஸுமே குறைஞ்சது நாலு நாலு பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. எல்லா ஐட்டத்துலேயுமே
ஏன்னா செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வைஸ் பார்த்தீங்கன்னா பத்து கலர் பதினஞ்சு கலர் வரும். அதுதான் செட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா கஸ்டமருமே ஆ அதனால தான் ஏன் எல்லா கஸ்டமரையும் நம்ம வந்து மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி ஒரு குறைஞ்சது ஒரு நாலு பீஸ் ஒரு ரகத்துக்கு.
இல்லை ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக கூட எடுத்து எல்லாமே நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறேன்னா எடுக்கலாமா? நாலு பீஸ் எல்லாத்துலேயுமே. இப்போ கட்டம் ஜரி கட்டம் ஜங்காஜா அந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னா நாலு நாலு.
ஆ நீங்கள் எது எடுத்தாலும் நாலு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்து அப்படின்னா தான் நீங்கள் கஸ்டமர்கிட்ட கலர் காமிக்க முடியும், சேல் பண்ண முடியும், ஈஸியாக இருக்கும் சேல் பண்ணுறோம். ஸோ நேராக வந்து பாருங்கள். டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். அப்டேட் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது தீபாவளிக்கு. இன்னமும் நிறையவே கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது. ஸோ டேரெக்டாக வாங்க, விசிட் பண்ணுங்கள் தீபாவளிக்கு. டேரெக்டாக வர முடியாதவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆன்லைனில் வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நாலு நாலு செட் நீங்கள் அனுப்பி விட்ருவீங்க ஆன்லைனில் சொன்னால், நேரில் வர முடியலன்னா.
தாராளமாக கொடுத்துக்கலாம். ஆ நேரில் வர முடியல, அதுக்கு தான் ஆன்லைன் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே.
ஸோ இண்டிவிஜுவலாகவே உங்களுக்கு ஃபோட்டோஸ் இன்றைக்கி பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே உங்கள் வாட்ஸ்அப்பில் இண்டிவிஜுவலாக ப்ரைஸோடு அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அதில் சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Okay super. எல்லாமே ஏ டு இசட்.
எல்லாம் ஏ டு செட்.
இப்போ ரீசெல்லர்ஸ் அந்த ஃபோட்டோ வச்சு கூட ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்கலாம்.
ஆ கண்டிப்பாக. ஏன்னா ரீசெல்லர் நம்ம சொல்லும் போது நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ரீசேல் பண்ணால் ஈஸியாக இருக்கும்.
ம் ஃபோட்டோஸ் நீங்கள் நீட்டாக அனுப்பிடுவீங்க.
அவங்க நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே ஃபோட்டோஸ் நீட்டாக அனுப்பிச்சிடுவாங்க.
ஓகே.
ஓகே, சூப்பரான collection காமிச்சிங்க, ரொம்ப நன்றிண்ணா.
Okay, thank you. கண்டிப்பாக அடுத்து வரும்போது இன்னும் நிறையா கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு நிறையா ஸ்பெஷல் கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, பாய்.